E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது Q and A. அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து A B C D Ambattur bike and car டிரைவர்னு நினைக்கிறேன். அவர் நைன் எயிட் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிறது கேட்குறாரு. Hello sir, I want to invest five lakh in lump sum, suggest me. This is for short duration like two years and I will make ten thousand step up S I P with mid and small cap for my daughter and son future for fifteen years. So how much my return and how much taxable? Thanks in advance அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்து கேள்வி வந்து கொஞ்சம் கிளியராக இருக்குது. இவர் வந்து என்ன என்ன கேட்குறாருன்னா, இந்த ஃபைவ் லேக் லம்சம் போட்டு டூ இயர்ஸில் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. மேபி ஒரு கார் டவுன் பேமெண்ட்டுக்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் டைம் ஃப்ரேமில் போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களோட ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து எப்படி இருக்கணும்னா இன்ஃப்ளேஷனை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இன்றைக்கி இந்தியாவை பொறுத்தளவுக்கு இன்ஃப்ளேஷன் வந்து ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் இருக்குன்னா நீங்கள் உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து எட்டுலேருந்து ஒரு ஒம்பது பர்சன்ட் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஷார்ட் டியூரேஷன், நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டுறீங்களா, ஜிஎஸ்டியில் இருக்கீங்களா, அதெல்லாம் எதுவுமே போடலை. ஒரு சமயம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டேக்ஸ் கட்டலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, நீங்கள் வந்து உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் வந்து ரொம்ப ரொம்ப கான்சர்வேட்டிவான ப்ரொஃபைலாக இருந்ததுன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் தான் பெட்டர். ஒரு சமயம் உங்களால் வந்து ஒரு மாடரேட் ரிஸ்க், ஏன்னா நீங்கள் டிரைவர் அப்படின்ற மாதிரி படிக்கிறேன், ஒரு சமயம் கார் அண்ட் பைக் டிரைவர்னு அதில் டிரைவிங்காக என்னன்னு தெரியல, ஒரு சமயம் உங்களால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா டூ இயர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் என்ன பண்ணலான்னா டெட் ஃபண்டுக்கு உள்ளே வரலாம். இப்போ டெட் ஃபண்டில் இப்போ ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு ஒரு புது கேட்டகரி கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா அசட் அலோகேட்டர்னு ஒரு கேட்டகரி கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் அந்த டூ இயர்ஸ்க்கு அதை போட்டிங்கன்னாக்கா ஒரு சமயம் அந்த ஃபண்ட் மேனேஜர் ப்ராப்பராக அசட் அலோகேஷன் மாதம் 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 இப்போ பர்ஃபெக்டாக ரீபேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ்னால் நான் ஜென்ரலாக வந்து பேலன்ஸ்ட் ஃபண்டும் பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டும் நான் ஜென்ரலாக வந்து டூ டு த்ரீ இயர்ஸ் சொல்லுவேன். ஒரு சமயம் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன், நீங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அதாவது முப்பத்தொன்னாந்தேதி அன்றைக்கோ முப்பதாம் தேதிக்கோ நீங்கள் ப பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற அஞ்சு லட்சம் வந்து மூணு லட்சமாக குறைஞ்சிருக்கும். ஸோ டிபெண்டிங் அப்பான் எந்த கேட்டகரியில் போட்டிருக்கீங்களோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ட்ரா டவுன் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் எங்களை மாதிரி ஒரு இன்வெஸ்டர் அட்வைசர்கிட்டேயோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்கிட்டேயோ இல்லைனா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேயோ ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பேசிட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் எமோஷ்னலாக எந்த விதமான டெசிஷனும் எடுக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இது ரெண்டாவது. மூணாவது, இல்லை சார் நான் வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க் எடுக்கிறேன், ஒரு சமயம் இந்த அஞ்சு லட்சம் ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு வரலன்னா ஏன்னா என்கிட்ட கொஞ்சம் கோல்டு இருக்குது, என்கிட்ட மற்ற இது இருக்குது, அதை வச்சு என்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் போகலாம். அப்போ வந்து ரிட்டர்ன்ஸ் நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பெரிய லாஸ் பார்த்ததே கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்லாம் டூ இப்போ வந்து ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நூறுரூவா போட்டவங்களாம் இரநூறுபா ஆயிடுச்சு, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா ஆயிடுச்சு. ஸோ அது நல்லாவே இருந்திருக்கு. இப்போ இதில் வந்து part two of the question போகலாம். இது part two of the question வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி மாதிரி போடுறேன். அதுலேயும் ஸ்டெப் அப் எஸ்ஐபி என்னால் போட முடியாது. எவ்வளோ ஸ்டெப் அப்புங்கிறத அவர் சொல்லலை. அதாவது பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டாக, பத்து பர்சன்ட் வருஷ வருஷம், அதாவது பத்தாயிரம், பதினோராயிரம், பன்னெண்டாயிரத்தி நூறு, பதிமூணாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ஸ்டெப் அப் சொல்கிறாரா, இல்லை பத்தாயிரம், பதினோராயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம் அந்த மாதிரி ஆயிரம் ஆயிரமாக இன்க்ரீஸ் பண்ணுறான்னு சொல்கிறாரான்னு தெரியல. எனக்கு வந்து how much will be my return அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் ஒரு சமயம் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறீங்க, ஸ்டெப் அப் இல்லாமல் கண்டினியூ பண்ணுறீங்க, அதுவும் வந்து நீங்கள் சொன்ன ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வரும், செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும். அது வந்து ஆனால் அது வந்து கேரண்டீடா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மார்க்கெட் இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்கு. நீங்கள் சொன்னதுக்கு பேஸ்ட் ஆன் பாஸ்ட் டேட்டாவில் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி வருது. India is a growing economy, அதனால வந்து நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. And how much is taxable அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதில் தான் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட் இயரில் தான் நீங்கள் டேக்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்கன்னா டென் தௌசண்ட் இன்டூ டுவெல் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இன்டூ மல்டிப்ளைடு பை பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இன்ட்டு பதினஞ்சு அப்படின்னு போட்டால் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா போட்டிருப்பீங்க. ஒரு சமயம் இது வந்து எழுபத்தெட்டு லட்சம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. Seventy eight lakhs minus eighteen lakhs போட்டால் கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா லாபம் இருக்குது. வருஷா வருஷம் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த டேக்ஸ் ரேட்லாம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் இந்த உங்கள் குழந்தைக்கு எடுக்கும் போது கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் ரேட் ஜீரோவாகவும் இருக்கலாம், பதினஞ்சு பர்சன்டாகவும் இருக்கலாம், இருபது பர்சன்டாகவும் இருக்கலாம். ஜீரோ, ஃபிஃப்டீன், இருபது எது வேணால் இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த பதினெட்டு லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு ரூபாய்க்கும் எட்டில் ஒரு பங்கை வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். சரி சார், இதை என்னால் அவாய்ட் பண்ண முடியுமா, இதை என்னால் வந்து ஒரு மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, எங்களை மாதிரி வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், எங்களை மாதிரி ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானராக இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் ப்ராஃபிட் இருக்கோ ஒரு மூணு இப்போ இந்த டைமில் வந்து மார்க்கெட் நல்லா கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கேபிட்டல் பேஸை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ ஃபஸ்ட் இயரில் உங்களோட கேபிட்டல் பேஸ் வந்து எவ்வளோ இருக்கும், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கும். அப்போ நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ரெண்டாவது வருஷத்தில் எவ்வளோ இருக்கும், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நீங்கள் போட்டிருப்பீங்க. அது வந்து என்ன ஆயிருக்கும்னா அந்த ஃபஸ்ட் இயரில் போட்டதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இன்றைக்கி நீங்கள் ரிடம்ஷனை போட்டுட்டு நாளைக்கு நீங்கள் வாங்கலாம், ஆனால் அதில் என்ஏவி மாற்றம் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரே நாளில் ரிடம்ஷனும் கொடுத்து ஒரே நாளில் நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா உங்களால் இதை வந்து கொஞ்சம் டைமிங்கை உங்களால் வந்து பிளான் பண்ண முடியும். ஸோ அதனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே கார் அண்ட் பைக் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு டைம் இருக்குமா இருக்காதாங்கிறலாம் தெரியாது. இந்த மாதிரி உள்ள ஒரு அமௌண்ட், அதாவது உங்கள் குழந்தைங்களோட படிப்புக்காக இருந்ததுன்னா, ஒன்று ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை பாருங்கள். அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை உங்கள் பின்கோடு பார்த்து ஆம்ஃபி வெப்சைட்டில் போய் பார்த்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் உங்களுக்கு கூகுள் சர்ச்னா என்னன்றது நல்லாவே தெரியும். ஒரு கூகுள் சர்ச்சில் போய் உங்களுக்கு யாரை வேணுமோ அந்த நேமை போட்டு சர்ச் பண்ணுங்கள். அந்த நேமில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும், அவங்க வெப்சைட் கிடைக்கும். அதை பார்த்து கூட நீங்கள் ரீச் அவுட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. அதாவது என்ன என்னென்னா பதினஞ்சு வருஷத்துக்கு உங்கள் குழந்தையோட படிப்புக்காக நான் பத்தாயிரம் ரூபாய் போடுறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. அது படிப்புக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க ஸ்டார்ட் பண்ண போகிற பிஸ்னஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களோட கல்யாணத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து it's very good strategy.
ஏன் நீங்க வந்து இதுக்கு பதிலா நீங்க அதுக்கு போன்னு சொல்றீங்கங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் நிறைய இருக்கு. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாம நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் ஒரு லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மணி அப்படிமா. ஸோ இது இல்லை என்ன பிர பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டாக? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதில் யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோ அப்படின்னதுனா இன்னும் அஞ்சு வருஷத்தில் அது ஒரு லட்சம் கோடி ஆகும். எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுனா you can keep the money in fixed deposit. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். இடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம், எல்லாத்துக்கும் சிறப்பான பதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. ரெண்டு queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to E T Tamil.
ஆ என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you E T Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை E D Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E D Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும்.
அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.